உலகத்துள் வாழ்வாங்கு வாழ்வான்னு சொல்ல, உலகத்துக்கும் வையத்துக்கும் நடா வித்தியாசம். வையம் அப்படின்னா குறிப்பிட்ட எல்லை, வையம்னா என்ன? வைகுண்டம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கானது. புரியுதா? அப்போ குறிப்பிட்ட எல்லையில் சிறப்பாக வாழ்றவன் குறிப்பிட்ட எல்லையில் சிறப்பாக இருப்பான், அவ்வளோதானே தவிர இந்த உலகம் முழுசும் சிறப்பாக இருக்க முடியாது. புரிஞ்சிச்சா அப்படின்னு? ஒருத்தர் சிறப்பானவராக இருக்கலாம், எல்லாத்துலேயெல்லாம் இருக்க முடியாது. உன் பாச்சா எல்லாத்துலேயும் பலிக்காது. வலை எளிதாக இருக்கலாம், சிங்கம் தலையை விட முடியாது. எலி வலையில் சிங்கம் என்ன பண்ண முடியாது, கடகன்னு ஓடி போய் வலை உள்ள பூந்துக்கும். சிங்கம் என்ன பண்ணுங்க, வெளியே நின்றுன்னு முறைச்சி பார்த்துன்னு தான் இருக்கணும். இந்த இடியாப்பம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டானுங்க, பண்ணி வந்து ஓடும் அந்த பாட்டு, சிங்கம் பார்க்க என்ன நடந்ததுன்னு. இந்த வாமா மின்னல். இப்போ வாழ்வாங்க வாழ்தல்னா வாழ்வாங்க இது வரைக்கும் வாழ முடியாது. உலகம் முழுசும் வாழ்வாங்க வாழ முடியாது. ஆக்சுவலாக அந்த திருக்குறளில் அவர் என்ன செய்கிறாரு, வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்கள் உலகத்துக்கு வந்துடுறீங்க, இந்த உலகத்தில் நீங்கள் சிறப்பாக உங்களுக்கு எது சிறப்புன்னு புரியுதோ அப்படி தான் உங்களால் வாழ முடியும், அப்படி வாழுங்க, அவ்வளோதான். திருக்குறள் மொத்தமாக என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பாக வாழ்றதுக்கான ஆலோசனைகள்லாம் சொல்கிறாரு. ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆலோசனைகளை கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன இருந்தாலும் இந்த உலகம் ஒத்துக்கிற மாதிரி உன்னால் வாழ முடியாது, ஆனால் யார் ஒத்துக்கிற மாதிரி வாழ முடியும்? சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர், மனம் காக்கும் காப்பு மாசாக பெறின். வரைவின் மகளிரில் போடுறார் இந்த ஒரு திருக்குறளில். இது வரைவின் மகளிருக்கு மட்டும் நீ நினச்சிங்கன்னா தப்பு. வரைவின் மகளிர்னா அவர் வந்து விபச்சாரம் செய்கிறவங்களுக்கு அப்படின்றார், எல்லை தாண்டி போகிறவங்களுக்கு, பெண்ணுக்கு, ஆணுக்கு பிறர்மனை நோக்கா பேராண்மை அப்படின்றார். எந்த பொம்பளையுமே பார்க்காத ஒரு ஆம்பளை இருக்க முடியுமா?